கௌசி, என்ன ஆள் ஜாலியா இருக்க, ஃபேஸ் பிரைட்டா இருக்க, என்ன விஷயம்?
ஆ? அதை ஏங்க கேக்குறீங்க? இன்னைக்கு ஃபுல்லா ஒரே என்டர்டைன்மெண்ட் தான். தெருவே சிரிப்பா சிரிச்சு போச்சு.
ஏன் என்ன நடந்துச்சு?
பக்கத்து வீட்டு ஹேமா அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் புருஷனுக்கும் சண்டைங்க.
ஆமா,
இந்த அக்கா அந்த அண்ணனை கெட்ட வார்த்தை பேசுறதும், அந்த அண்ணன் இந்த அக்காவை கெட்ட வார்த்தை பேசுறதும், அதை விட அந்த அக்கா புருஷன் கூட பார்க்காம செருப்பு எடுத்து அடிச்சுட்டாங்கங்க. எனக்குலாம் ஒரே சிரிப்பா போச்சு. தெருவே சிரிச்சிட்டு இருந்தது தெரியுமா? சிரிப்பை தாங்க முடியாம நான் உள்ள வந்துட்டேன். நீ உங்கள்ட்ட சொல்ல நினைச்சு மறந்தே போயிட்டேன்.
எவ்வளவு கேவலமான மைண்ட் செட்டுக்காரங்க நம்மெல்லாம்.
ஏங்க?
என்ன வேற எப்படி பேச சொல்ற? ஹேமாக்கா நமக்கு ஒரு பத்து வருஷமா தெரியுமா? அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு சண்டைன்னா போய் அந்த சண்டையை தடுத்து நிறுத்த வேண்டாம். ஏக்கா என்ன காச்சு, ஏக்கா ரோட்ல வந்து அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சில வார்த்தை எடுத்து சொல்ல வேண்டாம். அதை விட்டு விட்டு அது அவங்க போட்டு சண்டையை வேடிக்கை பார்த்து ரசிச்சுட்டு வந்திருக்க. இல்ல வேற சிரிப்பே அடக்க முடியலைங்க என்னால, வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்ற, கேவலமா இல்ல? அடுத்தவங்க பிரச்சனை எப்படி ரசிக்காதம்மா. நாளைக்கு இதே மாதிரி நம்ம வீட்டுல பிரச்சனை நடக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? நம்ம வீட்டுல பிரச்சனை நடக்கும்போது அது ஒன்ன மாதிரிதான் எல்லாரும் ரசிச்சு பார்ப்பாங்க.